உலக சுகாதார நிறுவனம் உலகம் முழுக்க மருத்துவத்தை பார்க்கக்கூடிய நிறுவனம் அந்த நிறுவனம் மதுவை பற்றி சொல்லக்கூடிய விஷயத்தை நாலு விஷயம் நீங்கள் நீங்கள் எடுத்து பேச வேண்டிய நாலு விஷயம் இந்த மது என்ன அப்படிங்கிறதுக்கு நாலு விஷயத்தை சொல்றாங்க நல்லா புரிந்து கொள்ளணும் முதல் விஷயம் என்ன தெரியுமா மது வந்து நஞ்சு டாக்ஸிக் அவன் ஆங்கிலத்தில் எழுந்தியதே நான் மொழி சொல்கிறேன் முதல் விஷயம் அது நஞ்சு ரெண்டாவது விஷயம் அது சைக்காட்டிக் உளவியல் தாக்கத்தை உருவாக்கக்கூடியது ரெண்டாவது விஷயமா அவர் சொல்றது சைக்காட்டிக் மூணாவது விஷயம் என்ன தெரியுமா அடிமைப்படுத்துவது மூன்றாவதாக அவர் சொல்வது அடிமைப்படுத்துவது நான்காவதாக அவர் சொல்வது தான் வேதனையான விஷயம் உலக சுகாதார நிறுவனத்தில் அதிகம் புற்றுநோய்களை விளைவிக்கக்கூடியது குரூப் ஒன் அப்படிம்பாங்க அந்த குரூப் ஒன் இருக்கிறது பல்வேறு நச்சு வாயுக்கள் இருக்கிறது அதில் ஒன்று மது நான்கு விஷயம் நச்சு அது நேரடியாக நச்சு உளவியல் சிக்கலை உருவாக்கக்கூடியது மது அருந்திவரால் ஒரு தெளிவான மனதோடு பேச முடியாது வாழ முடியாது சமூகத்தை அரவணைக்க முடியாது நடிக்க வேண்டுமானால் முடியும் ஆனால் நஞ்சு உளவியல் சிக்கல் கொடுக்கக்கூடியது மூன்றாவது மறுபடி மறுபடி அடிமைப்படுத்தக்கூடியது மீண்டும் மீண்டும் அந்த சிக்கலுக்கு உள்ளாவது நான்காவது ஏதாவது ஒரு புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியது யோசிச்சு பாருங்க நண்பர்களே இந்த நான்கு தீவிர நஞ்சு உள்ள விஷயங்களை நம் வீட்டில் அனுமதிக்கணுமா நம் குடும்பத்தில் அனுமதிக்கணுமா நம் சமூகத்தில் அனுமதிக்கணுமா இந்த கேள்விக்காகத்தான் புரட்சி தமிழர் அவர்கள் அவ்வளவு பெரிய அறைகூகளை நேற்று இருக்கிறார்கள் இதையெல்லாம் படித்து வாசித்து தன் மக்களினுடைய துன்பங்களை அறிந்து அவர்கள் இந்த அறைகூகளை சொல்லி இருக்கிறார்கள் இதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும் நம்முடைய வீட்டில் இருந்து எந்த ஒரு மாற்றத்தை நீ நிகழ்த்த வருகிறாயோ காந்தி சொன்னதுதான் எந்த ஒரு மாற்றத்தை நிகழ்த்த விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை முதலில் உன்னிடமிருந்து துவங்கு

அவங்க கொடுத்த உடனே நான் ஒரு ஒரு பார்த்து கொண்டிருக்கும் போது ஏன் இந்த வயசுல முப்பத்தி ஏழு வயதில் ஒரு மாரடைப்பு வந்து அந்த மாரடைப்புக்காக அவர்களுடைய இரத்த குழாய்கள் இருக்கு எல்ஏடி குழாய்கள் எக்ஸ் ஆர் சி எம் ஆக அந்த முப்பத்தி ஏழு வயது இளைஞருக்கு அந்த ரெண்டு எல்ஏடி ஆர்சிஎக்ஸ் ரெண்டு நாடியும் அடைச்சு போயிருக்கு உடனடியாக அதில் ஸ்டென்ட் வைக்கணும் இல்லைன்னா காலில் இருந்து ஒரு வெட்டி அதை எடுத்து பைபாஸ் செய்ய வேண்டும் என்று மருத்துவர் சொல்லி சிறு குழந்தை ஏழு வயது ஒரு குழந்தை இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு பைபாஸ் பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோட என்னிடம் அவர்கள் வந்தது இந்த அறுவை சிகிச்சை இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்க வந்தாங்க அப்ப சொல்லும் போது அந்த அம்மா பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் கண்ணில் கண்ணீரோடு சொன்ன வார்த்தை கணவர் கடுமையாக உழைக்கிறார் மிக கடுமையாக உழைக்கிறார் பெருமையாக இருக்கு ஆனால் அந்த கடுமையாக உழைப்போட தினம் தினம் மது அருந்ததுனால தான் இந்த சனியன் வந்து சேர்ந்தது என்று அந்த அம்மா அந்த கண்ணீரோடு அவர்கள் சொல்கிறார் இன்னைக்கு காலையில் நடந்தது என்னைக்கோ உள்ள விஷயம் அல்ல தொடர்ச்சியாக திரும்ப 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 மதுவினால் வரக்கூடிய நோய் கூட்டத்தை பார்த்து கொண்டே இருக்கிறோம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் உலக சுகாதார நிறுவனம் உலகம் முழுக்க மருத்துவத்தை பார்க்கக்கூடிய நிறுவனம் அந்த நிறுவனம் மதுவை பற்றி சொல்லக்கூடிய விஷயத்தை நாலு விஷயம் நீங்கள் நீங்கள் எடுத்து பேச வேண்டிய நாலு விஷயம் இந்த மது என்ன அப்படிங்கிறதுக்கு நாலு விஷயத்தை சொல்றாங்க நல்லா புரிந்து கொள்ளணும் முதல் விஷயம் என்ன தெரியுமா மது வந்து நஞ்சு டாக்ஸிக் அவன் ஆங்கிலத்தில் எழுதியதை நான் மொழி சொல்கிறேன் முதல் விஷயம் அது நஞ்சு ரெண்டாவது விஷயம் அது சைக்கோட்டிக் உளவியல் தாக்கத்தை உருவாக்கக்கூடியது ரெண்டாவது விஷயமா அவர் சொல்றது சைக்கோட்டிக் மூணாவது விஷயம் என்ன தெரியுமா அடிமைப்படுத்துவது மூன்றாவதாக அவர் சொல்வது அடிமைப்படுத்துவது நான்காவதாக அவர் சொல்வது தான் வேதனையான விஷயம் உலக சுகாதார நிறுவனத்தில் அதிகம் புற்றுநோய்களை விளைவிக்க கூடியது குரூப் ஒன் கார்சினோஜன் அப்படிம்பாங்க அந்த குரூப் ஒன் கார்சினோஜன்ல தான் புகை இருக்கிறது பல்வேறு நச்சு வாயுக்கள் இருக்கிறது அதில் ஒன்று மது நான்கு விஷயம் நச்சு அது நேரடியாக நச்சு உளவியல் சிக்கலை உருவாக்கக்கூடியது மது அருந்திவரால் ஒரு தெளிவான மனதோடு பேச முடியாது வாழ முடியாது சமூகத்தை அரவணைக்க முடியாது நடிக்க வேண்டுமானால் முடியும் ஆனால் நஞ்சு உளவியல் சிக்கல் கொடுக்கக்கூடியது மூன்றாவது மறுபடி மறுபடி அடிமைப்படுத்தக்கூடியது மீண்டும் மீண்டும் அந்த சிக்கலுக்கு நான்காவது ஏதாவது ஒரு புற்று நோயை நஞ்சு உள்ள விஷயங்களை நம் வீட்டில் அனுமதிக்கணுமா நம் குடும்பத்தில் அனுமதிக்கணுமா நம் சமூகத்தில் அனுமதிக்கணுமா இந்த கேள்விக்காகத்தான் புரட்சி தலை தமிழர் அவர்கள் அவ்வளவு பெரிய அறைகூலை நேற்று இருக்கிறார்கள் இதையெல்லாம் படித்து வாசித்து தன் மக்களினுடைய துன்பங்களை அறிந்து அவர்கள் இந்த அறைகூலை சொல்லி இருக்கிறார்கள் இதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும் நம்முடைய வீட்டில் இருந்து எந்த ஒரு மாற்றத்தை நீ நிறைத்த வருகிறாயோ காந்தி சொன்னதுதான் எந்த ஒரு மாற்றத்தை நிகழ்த்த விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தை முதலில் உன்னிடம் இருந்து துவங்கு நம்மிடமிருந்து துவங்க வேண்டும் நண்பர்களே நாம் போய் நம்ம அக்டோபர் இரண்டாம் தேதி ஒரு மாபெரும் கூட்டம் நடைபெற இருக்கிறது அந்த கூட்டத்தில் நாம் சொல்லும் முதலில் நாங்கள் மாறிவிட்டோம் நாங்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கோம்

நம் வீட்டில் இருந்து துவங்குவோம் நம் கிராமத்தில் இருந்து துவங்குவோம் அந்த மாற்றத்திற்கு முதலில் வித்துவிட வேண்டும் எவ்வளவு சிக்கலான ஒரு விஷயம் என்றால் இந்த மது என்பது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அது குடித்தால் வயிற்று புண்ணாகும் இல்லை என்றால் ஈரல் கெடும் என்றெல்லாம் இல்லை இன்றைக்கு ஒரு மரணம் நடக்குதுன்னு வைங்களேன் இன்னைக்கு வந்து ஒரு விழுப்புரம் மாவட்டத்துல ஒரு இருநூறு பேர் இறந்து போயிட்டாங்க ஏதோ ஏதோ மரணங்கள் நடந்திருக்கு இந்த நான்கு மாவட்டத்தில் நடந்திருக்கு சதவீதமான மரணங்கள் ஏற்படுவது நாலு நோயில தான் சக்கரவியாதி ரத்த கொதிப்பு மாரடைப்பு புற்று நோய்கள் இந்த நாலு தான் அதிகம் நடக்கக்கூடிய மரணம் இந்த நாலு நோயையும் தீவிரப்படுத்தக்கூடியது மது மட்டும்தான் மது அருந்த அருந்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்காது நல்ல புரிந்து கொள்ளணும் மது அருந்துபவர்களால் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவே முடியாது மது ரத்தப் பொதிப்பு உள்ளவர்கள் நமக்கு ஒருவேளை ரத்தப்பதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க ரத்த பொதிப்பு இருக்கும் போது மது அருந்தோம்னா அவர்களுக்கு வரக்கூடிய மாரடைப்பு தான் மிக அதிகம் இரத்த கொதிப்பு இருந்து டென்ஷன் ஆனா மாரடை போறோம் ரத்த கொதிப்பு இருந்து சர்க்கரையும் கூட இருந்தா மாரடை போறோம் படிச்சிருக்கோம் ஆனால் ரத்த கொதிப்போடு ஒரு மது இருந்த கூடிய பழக்கம் இருந்தால் அவர்களுக்கு மாரடை வருவதற்கான சாத்தியம் மிக மிக அதிகம் ஒரு காலத்துல நாங்களெல்லாம் படித்துக் கொண்டிருந்த காலத்துல முப்பது வருஷம் முன்னாடி வந்து இந்த சர்க்கரை ரத்த கொதிப்பு மாரடைப்பு நோய் எல்லாம் முதுமையில வரும் வயோதிகத்தில் வரும் அறுபத்தஞ்சு வயசுல எழுபது வயசுல இந்த நோய்கள் வந்தது இல்லைன்னா இன்னொன்னு சொல்லுவோம் இதெல்லாம் வந்து பணக்காரர்களின் வியாதி ரிச் மேன் டிசீஸ் அப்படிம்பாங்க நாங்கள் வேடிக்கையாக சொல்லுவோம் என்ன சொல்லுவோம்னா வயிற்று பசி இது வராதுடா வயிற்று பசி இருக்கவனுக்கு வராது முட்டுல பசிக்கும் போதெல்லாம் முந்திரி பொறுப்பை வருது வருது திங்கிறான்ல அவனுக்கு தான் அந்த வியாதி வரும்னு நான் கல்லூரியில் வேடிக்கையாக பேசியிருக்கிறேன் ஆனால் இன்னைக்கு நிலம் என்ன தெரியுமா ஏழை பாழை மக்களுக்கெல்லாம் இந்த நோய் கூட்டம் கூட்டிட்டு இருக்கு சர்க்கரை ரத்த கொதி உங்களுக்கு தெரியாது இல்ல உங்க குடும்பத்துல யோசிச்சு பாருங்க எத்தனை பேர் சர்க்கரை வியாதி எத்தனை பேர் ரத்த குதிப்பு எத்தனை பேர் மாரடைப்பு அவர்கள் வயதை யோசிச்சு பாருங்க இளம் வயதுல முப்பது வயது முப்பத்தி வயதில் இந்த நோய் கூடிக்கொண்டே இருக்கிறது நம்முடைய அருமை தமிழர் அண்ணன் ரவிக்குமார் அண்ணன் பேசும் ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சுட்டி காட்டு விட்டு சென்றார்கள் எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல பிறப்பு குறைகிறது இயல்பாக இருக்கக்கூடிய பிறப்பு குறைகிறது நான் கல்லூரியில் படித்த காலத்தில் எண்ணிக்கையை பார்ப்போம் மருத்துவ ரீதியாக ஒரு வேலை கருத்தறிப்பு தாமதமாக இருக்குன்னா விந்தணுக்கள் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கணும் ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு ஒரு எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ அன்றைக்கெல்லாம் நாற்பதில் இருந்து நூத்தி இருபது மில்லியன் அணுக்கள் இருக்கணும் நாற்பதில் இருந்து இருபது மில்லியன் இன்னைக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா வெறும் இருபது மில்லியன் இருந்தாலே போதும் குறைஞ்சிருச்சு அளவு குறைஞ்சிருச்சு விந்தணுக்களினுடைய எண்ணிக்கை அளவு குறைஞ்சிருச்சு கருமுட்டைகளில் ஏகப்பட்ட சிக்கல் வருது கருமுட்டையினுடைய வளர்ச்சி இயல்பா வளர்ந்து வளர்ந்து பதினைந்தாவது நாள் அந்த கருமுட்டை வெடித்து இருபத்தி எட்டாவது நாள் மாதவிடாய் சுழற்சி வரக்கூடிய மிக அழகான மாதவிடாய் சுழற்சி பெண்களில் பல பேருக்கு சிக்கலை உருவாக்கி இருக்கு நடக்கக்கூடிய குப்பை உணவுகளும் மதுவும் ஒரு காரணம் நல்ல புரிந்து கொள்ளணும் மது என்பது நம் வாழ்நாளில் மட்டும் சீரழிவை கொடுப்பதில்லை நல்ல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் சார் நான் குடிச்சுக்கிட்டே இருந்தேன் எனக்கு ஒண்ணு இல்ல நான் நல்லா தான் இருக்கேன்னு சில பேர் சொல்லுவான் ஆனால் அவர்களுக்கு ஒண்ணு வந்திருக்காது ஆனா அவர்களுடைய மரபணு மாறிடும் அதுக்கு பேர் ஆங்கிலத்துல எப்பி ஜெனடிக்கல் டேமேஜ் மரபணுக்களினுடைய மாற்றம் வர்றதுக்குலாம் ஒரு காலத்துல மில்லியன் வருஷம் இருந்துச்சு பல மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு மரபணுல லேசா மாற்றம் வரும் ஆனா இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த மரபணுக்களில் மெல்லிய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய பொருள் அவங்க காலத்துல பிரச்சனை இருக்காது இவர் ஆழ்கால் குடிச்சுப்பாரு மது அறுத்திட்டே இருப்பாரு இவரோட ஈரல்ல பிரச்சனை இல்லாம இருந்திருக்கலாம் ஆனா அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு இருபது வயசுல சாதாரண ஒரு காய்ச்சல் வந்துருக்கும் அந்த காய்ச்சலில் அவருடைய ஈரல் பழுதாயிருக்கும் எப்படி நடந்துச்சு மாறுபட்ட அந்த மரபணுக்கள்னால பிறந்த குழந்தைக்கு தனக்கு வராத நோய் தன்னுடைய குழந்தைக்கு வருவதற்கு காரணமாயிருக்கும் சின்ன வயசுல சார் விளையாண்டு சார் பதினஞ்சு வயசு சார் இருபது வயசு சார் விளையாட்டு பிள்ளை சார் கல்லூரியில படிக்கும் போது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் குடிச்சுட்டா அப்படின்னு அலட்சியமா இருந்துட முடியாது அந்த கல்லூரியில் பள்ளி காலத்தில் படிக்க குழந்தை போதையிலும் மருந்து இந்த இந்த மதுவிலும் சிக்கும் போது அவன் ஒருவேளை திருமணமாகும் போது அந்த மதுவை விட்டால் கூட அவன் மரபணு மாறி இருக்கும் புரியுறதா அப்ப நம்ம வீட்டுக்குள்ள நம்ம வீட்டினுடைய நம்ம தம்பியோ நம்ம பிள்ளையோ நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மாணவ கல்லூரி மாணவனோ இப்படியான பழக்கத்தில் இருக்கிறான் என்றால் அடித்து உதைத்து சரி சிறந்த கடமை நமக்கு இருக்கு ரொம்ப கட்டாயமா நண்பர்களே ரொம்ப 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 சிக்கலான ஒரு இடத்துல இருக்கும் ஒவ்வொரு நாடும் மருத்துவமனையில் பார்க்கக்கூடிய காட்சிகள் நான் வந்து ஒரு ஒன்னரை மாதம் இருக்கும் உங்களுக்கு எல்லாம் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை தெரியும் இல்லையா எவ்வளவு பெரிய மருத்துவமனை அடையாள தினம் தினம் அந்த காலையில அங்க ஒரு பத்து நிமிஷம் போய் கண்ணீர் வந்துடும் அந்த காலையில நிற்கும் போது இதே மாதிரி மைக்கில் போட்டு தான் கூப்பிடுவாங்க வரிசையா உட்கார வைக்கிறது இது மாதிரி திரளாக ஒரு கல்யாண மண்டபத்தில் எப்படி உட்கார்ந்து அது மாதிரி அதனுடைய வரவேற்பறையில் நம்மை போல ஒரு வெகுஜன விழிப்பு நிலை மக்கள் தான் அங்க உட்கார்ந்து பணக்காரனுக்கு பெரிய பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு ஆனா ஏழை பாலை விழிப்பு நிலை மக்கள் எல்லாம் அங்க உட்கார்ந்து அப்போ அப்படி உட்கார்ந்து இடத்துல ஒரு கண்ணால ஒரு காட்சி அந்த காட்சியை உங்கள் முன்னால் நிறுத்த வேண்டும் என்று எனக்கு மனசுக்கு படுது அந்த மருத்துவமனையில நான் என்னுடைய ஒரு சகோதரியினுடைய உடல்நலம் சார்ந்து கேட்கறதுக்காக அங்க போய் அங்க ஒரு மருத்துவருக்காக வெளியே வாசல் நின்று கொண்டு அந்த வாசல மேல முதல் ஃபுளோர்ல விளிம்பு பால்கனியில் இருந்து நான் பார்த்து கொண்டே இருந்த அந்த கூட்டத்தை இப்படி தான் உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும் அதுல ஒரு நண்பர் அங்க கீழே உட்கார்ந்துருக்கிறாரு அவரை பார்த்து கொண்டிருந்தேன் எனக்கு ஆச்சரியமா இருந்தது அந்த நண்பர் என்ன பண்ணிருக்காருன்னா இந்த மாதிரி ஒரு அவருக்கு ஒரு கையில ஒரு பாட்டில் அந்த பாட்டில் நேரடியா வாய் வழியா சாப்பிட முடியாது மூக்கு வழியாக மூக்கு வழியாக உணவு வருகிறது அந்த டியூப் இப்படி ஒரு பாட்டில் கையில பிடிச்சிருக்காரு அந்த கையில இப்படி பாட்டில் அந்த உணவு அந்த உணவை புடித்துக் கொண்டு அந்த பெஞ்சில ஓரமா உட்கார்ந்துட்டு மூக்கு வழியா உணவு போகுது கையில் அலைபேசில ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்காரு அந்த நபரையே நான் உற்று பார்த்து கொண்டிருந்தேன் என்ன நடந்திருக்குமோ மனசில் ஒரு மருத்துவனா யோசிக்கும் போது வாய் வழியா உணவு போல அப்படின்னா உணவு குழலில் புற்றுநோய் இருக்கும் உணவு குழல்ல புற்றுநோய் உணவு குழலும் இறைப்பையும் சந்திக்கக்கூடிய இடத்துல தான் மதுவினால் வரக்கூடிய பல புற்றுநோய்கள் வர்ற இடம் அதுதான் அப்படி ஒரு புற்றுநோய் வந்த நபர் அவருக்கு அந்த இடத்துல ஆபரேட் பண்ண முடியாது என்ற நிலை இருக்கலாம் இல்லைன்னா கீமோ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கலாம் அறுவை சிகிச்சை முடியல கொஞ்சம் சுருக்க முடியுமான்னு பண்ணியிருக்கலாம் அதாவது அந்த நபர் இப்படி கையில பிடித்து கொண்டிருக்கிறார் அவருடைய வயது அதிகபட்சம் முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு இருக்கும் நான் பார்த்து கொண்டே இருக்கேன் என் கண்கள் மருத்துவனாய் அவர் கைகளை பார்க்குது அவர் கை எப்படி இருக்கு அவருடைய வாய் எப்படி இருக்கு புகை திருப்பாரோ புகை பொருளின் வாயை கண்டுபிடிக்கலாம் வாயை பார்த்தோடனே அவர் புகை திருப்பாரா அவர் கை பிடிச்சிருக்காரு கையில சாம்பல் நிறம் இருக்கிறதா என்று பார்க்கிறேன் கடுமையான உழைப்பாளியாக அவர் இருக்க வேண்டும் அவருடைய உடல் கட்டுமஸ்து பார்க்கும்போது பார்க்கும் போது உழைப்பாளியா இருக்கணும் ஆனால் அந்த அந்த இறங்குவதை பார்த்துக்கொண்டே இருக்கக்கூடிய காட்சி அவர் அருகாமையில் இன்னொரு குழந்தை உட்காந்துருக்கு அவர் குழந்தையா தெரியல அதை பார்க்கும் போது நம் சமூகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படியே சென்னையினுடைய பல இடத்துல வளர்ந்து இருக்கக்கூடிய கட்டடங்கள் உலகெங்கும் வெறு வெறு நிறுவனங்களெல்லாம் நம்ம பிள்ளைகள் இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இன்னொரு பக்கம் இப்படியான நோய் கூட்டத்தில் சிக்கக்கூடிய பிள்ளைகள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறார் அவர்களே நம்ம விளையாட்டாக எடுக்கக்கூடிய விஷயம் இல்லை நாம் ஒரு இவ்வளவு பேர் கூடி இருக்கிறோம் மிக முக்கியமான ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் அந்த கருத்தை கண்டிப்பாக வீடு வீடாக வீதி வீதியாக இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தான் நாம் எல்லாம் உக்காந்துருக்கோம் இதை பேசிக்கொண்டே இருக்கணும் இது பேசுபொருளாக இருக்கணும் இது இந்த பேசுபொருள் தொடர்ந்து விவாதிக்கப்பட விவாதிக்கப்பட இந்த அக்டோபர் இரண்டில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு பதினைந்து சதவீத குடிகாரர்கள் மாறி எந்த விதமான ஒரு ஆதாயமோ எந்த விதமான லாபமோ இல்லாமல் வெகு துணிச்சலாக இந்த விஷயத்தை கையில் எடுத்துருக்காங்க இது பெரிய லாபம் இருக்கு இல்ல மதுவுக்கு பின்னாடி நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல மிகப்பெரிய லாபி உலகளாவிய லாபி இருக்கு பல நேரத்துல நான் கேள்வி எழுப்புவேன் திரைப்படங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு வரி போடுவாங்க புகை முடித்தல் உயிரை கொல்லும் அப்படின்னு போட்டிருப்பாங்க அதுக்கு அடுத்த வரியை பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு கோபம் வரும் மது அருந்துதலும் உடலை கொல்லும் உயிரை கொல்லும் எடுக்கணும் என்ன கொள்ளும் தெரியுமா மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது புகை விழுந்துதல் உயிரை கொள்ளனா மது அருந்துதலும் உயிரை கொல்லும் என்று எழுத வேண்டும் தலைவர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த பிரகடனத்தையும் நீங்கள் அக்டோபர் இரண்டாம் தேதி உறக்க சொல்ல வேண்டும் மது அருந்துதலும் உயிரை கொல்லும் நீங்கள் தலைவு செய்து எந்த இடத்திலெல்லாம் எல்லாம் திரைப்படங்களில் நாயகர்களும் நாயகிகளும் குடிக்கிறார்களோ அந்த இடத்தில் கீழே போட சொல்லுங்கள் மது வருந்துதலும் உயிரை கொல்லும் என்று சொல்லுங்கள் கொஞ்சமே மாறுவாங்க ஐயோ இதனால் உயிர் கொல்லம் நிச்சயமா நோய்வாய்ப்பட்ட மனிதர்களை பார்த்தால் தான் நண்பர்களை நமக்கெல்லாம் புரியும் நோய்வாய்ப்பட்ட மருத்துவர்களோடு வர மக்களோடைய நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் பல மக்களை பார்க்கிறேன் ஏன் இப்படி நடக்குது எதுக்கு இப்படி நடக்குது மீண்டும் மீண்டும் யோசிக்க யோசிக்க அவ்வளவு வேதனையாக அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க சார் நாங்க ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் எங்க வீட்டுல கெடா வெட்டு எங்க வீட்டுல ஒரு பங்கன் அணை பண்ணியா நல்லா புரிந்து கொள்ளணும் நல்ல புரிந்து கொள்ளணும் கடந்த ஆண்டு ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு பெரிய அறிக்கை வந்திருக்கு சும்மா சும்மானமாக வெறும் வெற்று பேச்சுக்கு நான் சொல்லல லான்செட் அப்படின்னு ஒரு உலக அளவில் மருத்துவ நோய் குறிப்புகளை சொல்லக்கூடிய இதழ் லான்செட் அந்த பத்திரிக்கை என்ன எழுதிருக்கு தெரியுமா உங்கள் பிரச்சனை எவ்வளவு குடம் ஆல்கஹால் குடிக்கிறீங்கன்னு இல்லை உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய ஆல்கஹாலின் முதல் துளியில் தோங்கிறது த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஃப்ரம் தஸ்ட் ஆஃப் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லிட்டாங்க சில பேர் சொல்லுவாங்க சார் அந்த டாக்டரே சொன்னார் சார் நல்ல கொஞ்சமா குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும் அந்த டாக்டருக்கு எவனா ஊத்தி கொடுத்துருப்பான் எந்த ஆல்கஹாலும் உடலுக்கு நல்லது செய்யறது கிடையாது மறுபடி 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 ஒரு பெரிய லாபி வந்து இதை எப்படியாவது குடிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஏதாவது செய்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த அறிக்கை பல ஆய்வுகள் செய்து சொல்லுது என்ன சொல்லி இருக்குன்னா நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த அறிக்கை என்ன சொல்லி குஞ்சமா குடிக்கலாம் அளவு குஞ்சமா குடிக்கலாம்ங்கறதெல்லாம் போய் அதை கம்பேர் பண்றாங்க நீ யாரை கம்பேர் பண்ணீங்க ஒரு ஆய்வில் யாரை ஒப்புநோக்குகிறோம் என்பது அது ரொம்ப முக்கியம் குடிக்கிறவன் குடிக்காதவன ரெண்டையும் ஒப்புநோக்கும் போது குடிக்கிறவனுக்கு இருக்கக்கூடிய பாடுப்பு ಅದில இருக்கக்கூடிய அளவு இதெல்லாம் ஆய்வு செய்யும் போது ரொம்ப வசதியாக ரொம்ப வசதியாக அவர்களை ஒப்புநோக்கிய விஷயம் எல்லாம் தப்பு என்று அவர் எழுதி விட்டார்கள் அப்ப என்ன அர்த்தம் கொஞ்சமா குடிக்கிறதும் தப்பு என்னைக்கோ குடிக்கிறதும் தப்பு குடி வேண்டாம் நண்பர்களே மது நமக்கு வேண்டாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம் பௌத்தமும் சமணமும் சொல்லிவிட்டது வேண்டாம் கழுண்ணாமை வேண்டாம் தெளிவாக தலைவர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் மது மட்டும் இல்லை எனக்கு எந்த கண்ணும் வேண்டாம் எனக்கு எந்த மதுவும் வேண்டாம் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் பல விவாதங்கள் நேற்று இரவு நான் தொலைபேசியில் அப்படியே அலைபேசியில் பார்த்து இருந்தேன் யார் யார் பெரிய தலைவர்கள்லாம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க சில பேர்லாம் அப்படி சார் அம்பேத்கர் இப்படி சொல்லிருக்காங்க காந்தி இப்படி சொல்லியிருக்காங்க மிக அழகாக பல தலைவர்கள் வண்டிய அரசு சார்லாம் அழகா இது பண்ணி பேசிட்டு இருந்தாங்க இல்ல நாங்கள் எடுத்திருக்கிற விஷயம் எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் மிகச்சரியாக சரியாக பார்த்துதான் எடுத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள் நண்பர்களை ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கு பல முட்டுக்கட்டைகள் வரும் பல பேர் பல சிக்கல்களை கொண்டு வருவார்கள் ஆனால் அவற்றை எல்லாம் தவிர்த்து மாற்றத்தை உங்கள் வீட்டிலிருந்து உங்க வீட்டில இருந்து பல பெண்கள் இங்கே இருக்கீங்க இன்னொரு விஷயம் பாராட்டுக்குரிய விஷயம் என்னன்னா இதை பொதுவான மாநாடாக ஒரு கட்சி மாநாடாக அவர்கள் அறிவிக்கவில்லை மறுபடி மறுபடி சொல்லியிருக்காங்க எங்கள் கட்சி ஒரு சமூக பிரச்சனையை எடுத்திருக்கிறது ஆனால் இது கட்சி மாநாடு இல்ல எல்லோரும் வாருங்க நாம எல்லாம் சேர்ந்து பார்த்துக்காங்க எனக்கு தெரிந்து எனக்கு தெரிந்து இந்தியால தமிழகத்தில் இப்படி ஒரு சமூக பிரச்சனைக்கான பொது அறைகோ காட்சிக்காக மட்டும் நான் பேசல தமிழ்நாடு முழுக்க இந்த சிக்கலை பார்த்திருக்கிறேன் நான் அங்க உட்கார்ந்திருக்கும் போது இன்னொரு அறிவை நண்பர் பக்கத்தில் சொல்றார் மரக்காணத்துல இருந்து வாரம் மரக்காணத்தில் தலைவரும் எல்லாரும் பார்த்து கண்ணீர் வந்துட்டு முன்னூறு விபதைகளை விதவைகளை நான் பார்த்தேன் வருத்தப்பட்டு அவர் சொல்லி கொண்டிருந்தார் அவ்வளவு வேதனையா இருக்கு பார்க்கிற இடம் தான் விதவைகள் நிற்கிறாங்க நான் தமிழக அரசினுடைய திட்டக்குழுவின் உறுப்பினராக இருக்கேன் பல வட்டங்களில் நான் சென்று சென்று பல ஆய்வுகளுக்காக போறேன் போராடத்துல எல்லாம் பிரச்சனைக்கு என்னன்னு பார்த்தா ஏன் பெண் குழந்தை படிக்கல ஏன் அந்த பையன் பாடம் படிக்கல ஏன் அந்த பையன் போதைக்குள் போயிருக்கிறான் கடைசியில அந்த வீட்டு கணவன் மதுவினால் மடிந்து கிடக்கிறான் மதுவினால் அந்த பெண்ணை விட்டு ஓடி போயிருக்கிறான் மதுவினால் செயலிழந்து இருக்கிறான் அப்ப நம்ம மாத்திரமா வேண்டாமா மாத்தியே ஆகணும் நம் குடும்பத்தில் நம் வீட்டில் மது அறுத்துபவர்களை நிறுத்தியே ஆக வேண்டும் அவர்களை நிறுத்தி எந்த சூழலிலும் அந்த மதுவுக்குள் போகாமல் இருக்கணும் மது ஒரு போதை அந்த போதை மூளைக்குள்ள உட்கார்ந்து குடி குடிக்கிறது எந்த ஒரு உடலுக்கு நன்மையும் பயக்காதது நண்பர் சொல்லிட்டு இருந்தாரு சில பேர் வந்து அரசியலும் அரசிலும் பெரியவங்களா உழைக்கிறதுனால வர்ற களைப்புக்கு குடிக்கிறார்கள் என்று தப்பு நண்பர்களே அந்த சொல்லே தப்பு களைப்புக்காக குடித்தவர்கள் நம்ம கிடையாது களைப்புக்கு நாம வந்து சரியான உறக்கம் சரியான புரதச்சத்து உள்ள உணவு வேணும் அவ்வளவுதான் எனக்கு இந்த மாதிரி ஒரு மதுக்கடைகளை விட புரதக்கடைகளை ஆரம்பிக்கலாம் அங்காங்க புலா புரத அந்த புலால் புரதக்கடைகளை நம்ம எடுக்கலாம் அந்த புரத சத்து மூலமாக நம்ம களைப்பை நீக்கலாம் அந்த களைப்பு போக நல்ல உறங்கி எழுந்தால் உடல் வலுப்பெறும் எவ்வளவு உழைத்தாலும் அந்த களைப்பு வராது அதற்காக நாம் இன்றைக்கு முறைக்கணும் இந்த வெனக்கடலும் கரிசனமும் இன்றைக்கு துவங்கினால் இந்த மதுவில் இருந்து மெல்ல மெல்ல வெளியே வரலாம் மதுவினுடைய பாதிப்புகள் ஒன்னொன்னையா மருத்துவ விஷயமா நம்ம பார்க்க பார்க்க பல பிரச்சனை ஒண்ணு ஹார்ட் அட்டாக் இன்னைக்கு நடக்கக்கூடிய மாரடைப்புகளுக்கு பல மாரடைப்புகளுக்கு காரணம் நிறைய பேருக்கு தெரியாது இருக்கோம் ஒரு தான் வருது மது தான் அந்த டேமேஜ்னு இந்த சிறு நுண் நாடிகள்ல வரக்கூடிய பிரச்சனை தான் மாரடைப்புக்கு காரணமா இருக்கு அப்ப மாரடைப்பு குறையணும் நம்ம தான் நிற்கணும் புற்றுநோய் பெருகிக்கொண்டே இருக்கிறது ஆங்கிலத்தில் ஏ ஒய் ஏ மகன் அடலசன் அண்ட் யங் அடல்ட் அதாவது இருபது இருபத்தஞ்சி வயதிலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்கு உள்ளாவுறதுக்கு இந்தியா முழுக்க புற்றுநோய் கூடுது ஏஐ அங்க புற்றுநோய் பல காரணங்கள் முதல் காரணம் குப்பை உணவு அந்த குப்பை உணவு சூழலில் ஏற்படக்கூடிய மாசுக்கள் இவையெல்லாம் கூடுது அதோட சேர்ந்து அந்த இருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள்ளாக இருப்பவர்களுக்கு மது பழக்கமும் சேர்ந்தா ஒரு கனவுகளோடு நான் இதை செய்யணும் இந்த பணியில் நான் முன்னேறி வரணும் இந்த கடையை செம்மையாக நடக்கணும் இந்த தொழிலை விரிவாக்க செய்யணும்னு நினைத்து கொண்டிருக்கிற இருபத்தஞ்சு முப்பத்தி வயதில் இருப்பவர்கள் நான் உழைக்கிறேன் களைக்கிறேன் மதுவுக்குள்ள போனா ஏதாவது ஒரு குற்றில் போய் சிக்கிடுவாங்க பெரிய அளவில் கூடுகிறது நான் படிச்சு கொண்டிருக்க காலத்துல பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும் கேள்வி கேட்பாங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க மகளிர் மாநாடு தெரிஞ்சுக்கணும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டா நாங்கள் படித்த காலத்தில் சொன்ன பதில் ரெண்டே ரெண்டு தான் பால் ஊட்டாத மகளிர் பால் ஊட்டாத மகளிர் திருமணம் செய்து கொள்ளாமல் பாலூட்டுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போன மகளிர்ல அவர்களுடைய முதுமையில மார்பக புற்றுநோய் வரும் படிச்சோம் இன்றைக்கு நேஷனல் கேன்சர் ரிசர்ச் சென்டருடைய புள்ளிவரருக்கு எவ்ரி இயர் பிப்ரவரி மாதத்துல அவங்க சொல்லுவாங்க என்ன சொல்றாங்க தெரியுமா பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில பெண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில முப்பது சதவீதம் மார்பக புற்றுநோய் தான் அது யாருக்கு வருது வயசான பாட்டிக்கு அல்ல முப்பதுல இருந்து முப்பத்தி பேசுற பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற மகளிருக்கு வருது ஏன் இப்படி ஒரு கூட்டம் கூடி ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துல இவ்வளவு பெரிய மாற்றம் என்ன நண்பர்களே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நமக்குள்ள நமக்கு இன்னைக்கு இருக்கிற வாழ்வியல்ல நல்ல பள்ளிகள் கிடைக்குது மிகச் சரியாக படிக்க முடியும் சரியான வழிகாட்டுதல்கள் இருக்கு அரசினுடைய பல்வேறு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது மிகப்பெரிய அளவில் உயரக்கூடிய சூழல் இருக்கிறது அப்படி எல்லாம் நம்ம வருந்து வரும்போது உடல் ஆரோக்கியத்தை சரியா வச்சிருக்கணுமா வேண்டாமா நமக்குள்ள நோஞ்சானா இருக்கக்கூடாது உளவியல் பையனா இருக்கக்கூடாது ஒரு மனரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருக்கக்கூடாது ஒரு உத்வேகத்தோடு வளரக்கூடிய ஒரு மகளை மகனை நாம் கொண்டு வரணும் அப்படியான தலைமுறை தான் ஒரு மாற்றத்தை நடக்கும்